ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பெயர்ச்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பெயர்ச்சி ஆகிறது. அதை சூரிய பெயர்ச்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால் செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி. அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்குள்ள சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு இந்த ஆனி மாதம் ஒன்றாம் தேதி. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பதட்டம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மரியாதை, கெத்து, அந்த செல்வாக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. லாபஸ்தானத்துக்குள்ள புதன் மற்றும் சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு தனயோகம் ஏற்படும். உங்களுக்கு வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்துக்கு வராரு. ராசிக்கு குரு பார்வை இருக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்திலோ உங்களுடைய செயல்பாடுகளிலோ எந்த தடுமாற்றமும் ஏற்படாது. அதே சமயம் எட்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இந்த மாத பிற்பகுதியில், அதாவது ஜூலை பன்னெண்டாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி மூன்றாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால, குருவோடு சேர்ந்து செவ்வாய் பார்க்கறதுனால வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். சனி பார்வை விட்டு செவ்வாய் வெளியில் வரதே உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயம், பங்காளி சண்டை இருக்குல்ல, பங்காளி சண்டை, அண்ணந்தம்பி சண்டை, இதிலெல்லாம் இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுறது. இதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் சப்போர்ட் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். இந்த கன்னி ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அரசாங்க வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு சாதகமான பலன் ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணி கொடுன்னு கேட்டார்னா தாராளமாக பண்ணி கொடுங்க. ஆனால் லஞ்சமாக கொடுத்துடாதீங்க. தவறு செஞ்சு வேலை வாங்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குடும்பத்தில் பெண்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு, நீங்கள் ஆணோ பெண்ணோ, உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்திற்கு சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் பார்வை இந்த மாத முற்பகுதியில் இருக்கிறதுனால மாதம் முழுவதும் சூரியனோட பார்வை இருக்குது. அதனால் அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய, அதாவது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துக்கு இந்த மூன்று கிரகங்களின் பார்வை, மாத ஆரம்பத்தில் சுக்கிரன் புதன் பார்வை இருக்கிறதுனால சுக குறைவு ஏற்படாது. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் ஏற்படாது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படாது. தண்ணீரினால் உங்களுக்கு நஷ்டங்களும் ஏற்படாது. நீங்கள் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். இந்த கன்னி ராசியில் பிறந்த எதிரிகளின் தொல்லை குறையக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சனி எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் ம எதிரிகளின் பலம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுனால இந்த மாதம், அதாவது ஆனி மாதம் முழுவதும் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக மாத பிற்பகுதியில், அதாவது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆனி திருமஞ்சனம் வருது. ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகத்துக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. நடராஜர் அபிஷேகத்தை நீங்கள் முடிஞ்சதுன்னா சிதம்பரம் போய் பாருங்கள். இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் அந்த நடராஜருக்கு உண்டான அபிஷேகத்தை கண்குளிர கண்டு உங்கள் மனதை ஆசுவாசப்படுத்தி கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய காரியங்களில், உங்களுடைய தினசரி நடவடிக்கைகளில் குருவின் அருளால் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வெற்றி வாகை சூடுவதற்கு, உதவிகளை பெறுவதற்கு முயற்சி எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சிவபெருமான் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.